எங்க நீங்க?
Scheduled for 31st of May 2025. I welcome my fellow trustees, Dr. M. Saravanan, Dr. Sri M. Saravanan, and Mr. T. Nagarajan, and members of YASI, and members who are here for this organizing, as the organizing committee for this awards giving function. Without much further ado, I would like Dr. Sri M. Saravanan to say a few words.
முதல்ல இதை பார்த்துருவோமா?
மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் யாசி 1999ஆம் ஆண்டு மறைந்த தானை தலைவர் துன் சாமிவேலு அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அன்று முதல் கலைஞர்களின் நன்மைக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியும் வருகிறது. நோயுற்ற மற்றும் மறைந்த கலைஞர்களுக்கு சகாய நிதி வழங்கியதோடு கோவிட் பாதிப்பு காலகட்டத்தில் எல்லா உறுப்பினர்களுக்கும் தலா 300 ரிங்கேட் வழங்கப்பட்டது. யாசியின் தலைவர் டத்தோ VKK Thiagarajan மற்றும் யாசியின் அறங்காவலர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணனின் நிர்வாகத்தின் கீழ் தொடரும் நிகழ்ச்சியாக எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதி செந்தூல் HGH convention ஹாலில் கலைக்கோர் விருது 2025 எனும் ஒரு மாபெரும் விருது விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மூத்த கலைஞர்கள், சிறந்த குணச்சித்திர நடிகை, சிறந்த குணச்சித்திர நடிகர், சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த இசை கலைஞர்கள், சிறந்த நடன குழு, சிறந்த நடனமணிகள், சிறந்த நடிகை, சிறந்த நடிகர், சிறந்த ஒலி ஒளி அமைப்பாளர், சிறந்த துணை நடிகை, சிறந்த துணை நடிகர், சிறந்த உள்ளூர் திரைப்படம், தனித்திறமை கலைஞர்கள், வளர்ந்து வரும் கலைஞர்கள். இவ்விழா வெற்றி பெற அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
சென்டர்ல
Senthil.
வருகின்ற மே 31ஆம் தேதி இந்த யாசியுடைய விருது விழா. இதில் நாடு முழுவதும் விருது ஏறக்குறைய கலைஞர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அது மட்டும் சிறந்த படைப்பாளிகளுக்கு, சிறந்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழாவாக இருக்கும். ஏற்பட்ட போதும் இனி வரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்துவதற்குரிய அறவாரியத்துடைய தலைவர் டாக்டர் VKK Thiagarajan அவர்கள் தலைமை தாங்கி புத்தெழுச்சியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விருது விழாவாக இது அமையும். நிச்சயமாக நீங்க பார்த்துப்பீங்க, மற்ற மற்ற விருது விழாக்கள் எல்லாம் சர்வதேச அளவில், குறிப்பாக தமிழ்துறை சார்ந்த சர்வதேச அளவில் நடைபெறுகின்ற விழா, அதுக்கு ஈடான ஒரு விழாவாக இந்த விழா நிச்சயம் அமையும். தொடர்ந்து ரத்தம் அவர்கள் தலைமை தாங்குவார்.
உங்களுக்கு எதுவும் கேள்விகள், எதுவும் விளக்கம் வேண்டுமென்றால் இப்போது கேளுங்கள்.
தைரியமான ஆலோசனை.
சரி, எத்தனை விருதுகள் வழங்கப்படுது?
ஏறத்தாழ ஒரு 30லிருந்து 33 விருதுகள் எல்லா துறையும் சார்ந்த விருதுகள் வழங்கப்படும் ஒரு நிகழ்ச்சி.
எல்லா செக்ஷனுக்கும், எல்லா செக்ஷனும் செப்பரேட் கமிட்டி, செப்பரேட் கமிட்டி.
சரி, விளக்கம் கொடுங்க.
எல்லா துறைக்கும், குறிப்பா இசைனா இசைக்கு தனியாக கமிட்டி, சினிமானா சினிமாவுக்கு தனியாக கமிட்டி, பாடல்னா பாடலுக்கு தனியாக கமிட்டி, எல்லா துறைகளுக்கும் தனித்தனியாக சொல்ல யாருக்குமே வந்து, ஏன்னா ஒவ்வொரு விருதுகளும் அது ஒரு பிரச்சனை வருது. வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க வேண்டிய அப்படின்ற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏன்னா யாசி என்பது பொதுவான ஒரு இயக்கம், எல்லா கலைஞருக்கும் அதில் உரிமை இருக்கு. இன்னும் யார் யார் உறுப்பினராக சேரலையோ தயவு செஞ்சு ஒரு உறுப்பினரை புதுப்பிச்சுங்க. இது எல்லா கலைஞருக்குமான இயக்கம். அதனால இந்த தேர்ந்தெடுக்கிறது இண்டிபெண்டா தனித்தனி குழுக்கள் வந்து தேர்ந்தெடுக்கும்.
இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு ஏறத்தாழ 2.5 லட்சம் வெள்ளி செலவாக இருக்கிறது. இந்த செலவு திட்டம் போட்டிருக்கோம். நன்கொடை நிச்சயமாக பொது வசதி படித்தவர்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது மாபெரும் ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அமையும். யாசி குடையின் கீழ் மற்ற மற்ற அமைப்புகள் வந்து சேவார்கள் என்று நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம். 2018 நடந்த ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. அதுக்கு பிறகு இந்த கோவிட் அது இதுன்னு பிரச்சனைகள் நிறையா வந்ததுனால கொஞ்சம் இடைக்காலையில் அது நடத்த முடியாமல் போயிடுச்சு. ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக சிறந்த பெரிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதில் உங்களுடைய எல்லா கலைஞர்களோட ஈடுபாடும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. மார்ச் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா March 31, May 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 okay.
May.
வேறு எதுவும் விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா கேளுங்க. டத்தோஸ்ரீ சரவணன் அதுக்கு பதில் கூறுவாங்க.
அதே மாதிரி இதை வந்து ஒரு ஒட்டுமொத்த வெறும் யாசி அப்படின்னு மட்டும் நிறுத்திடாம ஒட்டுமொத்த கலை உலகமும் இதை ஏற்பாடு கேட்ட நிகழ்ச்சியாக இருக்கணும் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு குழுவில் எல்லா துறையில் உள்ளவங்களும், குறிப்பாக நம்ம டாக்டர் கீதாஞ்சலி, சிவசுப்ரமணியம், சந்திரசூர்யா, பிரான்சிஸ் செல்வன், இங்கிட்டு நம்முடைய கலைஞர் டிபி கானா,
பார்த்திபன்.
டாக்டர் பார்த்திபன், இப்படி நிறைய மணி அசகம், எம்ஜி விஜயசேகர், இப்படி நிறைய எல்லா துறையில் உள்ளவங்களையும் இந்த ஏற்பாட்டுக்குள்ளே இணைச்சிக்கிட்டோம். ஏன்னா ஒட்டுமொத்த கலை உலகம் ஏற்பாடு செய்கிற ஒரு விழாவாக இருக்கும். இந்த விழா அடைகின்ற வெற்றியை சார்ந்து இனி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற விழாக்களை நடத்துவதற்கு யாசி நடவடிக்கை மேற்கொள்ளும்.
வணக்கம் டத்தோ. மேடை கலைஞர்களுக்கு விருது இருக்கா?
மேடை கலைஞர்
யாரையும் விடுற மாதிரி இல்லை, மேக்கப் ஆர்டிஸ்ட் உட்பட.
ஓ.
Right right right.
ஏன்னா நமக்கு நிறைய பிரச்சனை மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் சொல்ல கோச்சிக்குவாங்க.
அவங்களும் சொன்னாங்க, நம்ம கீதாஞ்சலி சொன்னாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் ரொம்ப கவனிக்கணும்.
முதல்ல சொல்லிட்டேன்.
ஆமாம், அவங்கள எல்லா நிகழ்ச்சியிலையும் விடுபட்டு போயிடுறாங்கன்னு.
ஆமாங்க
இப்போ பிரச்சனை அவங்களுக்கு.
விடுபட்டு போகிறாங்களே மேக்கப் ஆர்டிஸ்ட் நிறைய. அது இல்லை, விடுபடுறாங்க.
ஆமாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட். ஏன்னா அவங்க பாருங்க, முன்னெல்லாம் கல்யாணத்தை பொண்ணுக்கு மட்டும் தான் ஜோடிச்சாங்க. இப்போ மாமியார்
லைஃப்பில் போகிறீங்க தப்பு சரி.
மாமியார் வேறு மாதிரி வேறு காமிக்கிறாங்களே.
வேற எதுவும்
வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
இல்லைன்னா நன்றி, வணக்கம்.
ஆலோசனை?
குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கலாம். மற்றவங்களாம் வந்து அப்படியே ஓகே, குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Datuk Seri, அந்த ஏரா எஃப்எம், Datuk Seri,
Vijayarani.
Datuk Seri, அந்த ஏரா எஃப்எம் பற்றி.
இன்று நாடாளுமன்றத்தில் மீண்டும் நம்முடைய டெலிகம்யூனிகேஷன் அமைச்சர் ஃபாமி அவர்களோடு இன்று மாலை நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு முன்னர் அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் அவர்கள் என்னிடம் பேசினார். இரண்டு ஆப்ஷன் கொடுத்தார். ஒன்று வந்து அந்த ஏரா எஃப்எம்ஐ அவருடைய லைசன்ஸை உரிமத்தை ரத்து பண்ணுவது, இல்லை என்றால் அது சம்பந்தப்பட்ட அந்த நபரை வேலையிலிருந்து நீக்குவது ஆகிய இரண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த தவறுக்காக ஒட்டுமொத்த அந்த ஒலி அலையை மூடுவது பல பேருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை சிக்கல் ஏற்படுத்தும். அது நம்முடைய தேர்வாக இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் அது சம்பந்தப்பட்ட நபரை அந்த ரேடியோ எஃப்எம் நீக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் நான் அவர்கிட்ட சொன்னேன். நீங்கள் இதை செய்யலைன்னா நாளைக்கு ஒரு இந்தியரோ சீனரோ மற்ற மதத்து மேலே இது தவறாக பேசி அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் போயிடும் அப்படின்னா, அதனால நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஃபஹ்மி ஃபாசில் அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கார். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் பல பேர் குரல் கொடுத்தாங்க. வெறும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை நினைக்காம சமுதாய பிரச்சனை கருதி குரல் எழுப்பிய அனைவருக்கும் ம.இ.காவின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ராஜ், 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 கொஞ்சம்.
மைக்ல அடியா ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே வரணும், மைக்லாம் இருக்காங்க.
மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் யாசி 1999ஆம் ஆண்டு மறைந்த தானை தலைவர் துன் சாமிவேலு அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அன்று முதல் கலைஞர்களின் நன்மைக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியும் வருகிறது. நோயுற்ற மற்றும் மறைந்த கலைஞர்களுக்கு சகாய நிதி வழங்கியதோடு கோவிட் பாதிப்பு காலகட்டத்தில் எல்லா உறுப்பினர்களுக்கும் தலா 300 ரிங்கேட் வழங்கப்பட்டது. யாசியின் தலைவர் டத்தோ VKK Thiagarajan மற்றும் யாசியின் அறங்காவலர் டத்தோ ஸ்ரீ M சரவணனின் நிர்வாகத்தின் கீழ் தொடரும் நிகழ்ச்சியாக எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதி செந்தூல் HGH convention ஹாலில் கலைக்கோர் விருது 2025 எனும் ஒரு மாபெரும் விருது விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மூத்த கலைஞர்கள், சிறந்த குணச்சித்திர நடிகை, சிறந்த குணச்சித்திர நடிகர், சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த இசைக்கலைஞர்கள், சிறந்த நடனக்குழு, சிறந்த நடனமணிகள், சிறந்த நடிகை, சிறந்த நடிகர், சிறந்த ஒலி ஒளி அமைப்பாளர், சிறந்த துணை நடிகை, சிறந்த துணை நடிகர், சிறந்த உள்ளூர் திரைப்படம், தனித்திறமை கலைஞர்கள், வளர்ந்து வரும் கலைஞர்கள். இவ்விழா வெற்றி பெற அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டுகிறோம்.